எதிர்கட்சி தலைவரா அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு சார்?
இல்லை அருள், இது வந்து யாருமே எதிர்பார்க்கல. அதாவது அது என்னமோ தெரில, இயற்கை கொடுத்த கொடையோ தெரில. ஜெயலலிதா அம்மா வந்து சொல்லி, ஜெயலலிதா அம்மா சட்டமன்றத்தில் பேசும்போது சொன்னாங்க, அது என்ன தீர்க்க தரிசனமான வார்த்தையாக சொன்னாங்கன்னு தெரில, எனக்கு பின்னாலும் இன்னும் நூறு ஆண்டுகள் ஆனாலும் இந்த கட்சி உயிர்ப்போடு மக்கள் சேவைக்காக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. யாரையும் அடையாளம் காட்டல, எந்த தலைவரும் பெரிய ஆளுமை மிக்க தலைவர் அப்போ இல்லை அந்த அம்மா காட்டுல. அப்படி ஒன்றுமே இல்லாமையா அந்த அம்மா எந்த வார்த்தையில சொன்னாங்க? அப்போ அவங்க சொன்னதுலேருந்து கொஞ்ச நாள்ல அவங்க மறைஞ்சிட்டாங்க இந்த வார்த்தையை சொன்னதுலேருந்து. அப்போது அப்போ இயற்கையாக பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுல நம்ம இபிஎஸ் ஐயா அந்த பதவியில் வந்து உட்காரும் போது சாதாரணமாக தான் நினைச்சாங்க எல்லாருமே. ஆனால் ஒவ்வொரு செயலையும் அவர் செய்ய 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 எந்த அளவுக்கு வந்து நிற்கிறாரு. நம்ம இயற்கையாக யோசிக்கலாம்ப்பா. ரெண்டாயிரத்தி பதினாறு ஜெயலலிதா அம்மா மறைவு, ரெண்டாயிரத்தி பதினெட்டு கலைஞர் கருணாநிதி மறைவுன்னு நினைக்கிறேன். இயற்கையாக என்ன எண்ணம் வந்துச்சு? கலைஞர்கிட்ட இருக்கிற நூறு டேலண்ட், நூறு தாளந்துகளில் தொண்ணூறு சதவீதமாவது ஸ்டாலின் கிட்ட இருக்கும்னு நினைச்சாங்க. அதே மாதிரி ஜெயலலிதா அம்மா கிட்ட, புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் கிட்ட இருக்கிற தாளந்துகளில் நூத்துல தொண்ணூறு சதவீதம் எடப்பாடி கிட்ட இருக்க வாய்ப்பு இல்லைன்னு தான் நினைச்சாங்க. ஆனா எப்படி மாறிச்சு பார்த்தீங்களா? ஆனா ஜெயலலிதா அம்மா கிட்ட எம்ஜிஆர் கிட்ட இருக்கிறதுல நூத்துல தொண்ணூறு சதவீதம் எடப்பாடியார் கிட்ட இன்னைக்கு இருக்குதுன்னு நிரூபணம் ஆயிருக்குது இல்லையா?
இல்ல, அதுக்கு இணையான ஆளுமை வச்சிருக்கிறாருன்னு அதை நிரூபிச்சிட்டாருன்றீங்க.
ஒவ்வொரு கட்டத்திலையும் நிரூபிச்சுட்டே வராருல, செயல்ல நிரூபிச்சுட்டே வராருல. வார்த்தையே விட்டுருங்க, அவர் ஆட்சி செய்யும் போது இன்னைக்கு வரைக்கும் மக்கள் பேசுறாங்களா இல்லையா? அந்த நாலரை வருஷம் ஆட்சியில நாலு வருஷம் ரெண்டு மாசம் தான். இன்னைக்கும் எடப்பாடியார் அதை செய்தாரா இதை செய்தாரு இன்னைக்கும் பேசுறாங்களா இல்லையா? அத்திக்கடவு அவிநாசிலேருந்து தொடங்கி நீட்டுக்கு கொடுத்ததுலேருந்து ஆல் பாஸ் பிள்ளைகளுக்கு கொரோனா நேரத்தில் போட்டதுலேருந்து, ஆமா டெல்டா அப்போ பாதுகாப்பு கொரோனா காலத்துல மூணு வேளையும் இலவச உணவு அம்மா உணவகத்துல அரசு ஊழியர்கள் மொத்த பேருக்கும் முப்பத்தி ஒன்னாம் தேதியே அக்கௌண்ட்ல சம்பளம் வந்துடும்.
டெல்டா பகுதிகளில் பாதுகாப்பு